வணக்கம் நண்பர்களே. ஸோ இன்னைக்கு நம்ம பிரைஸ் ஆக்ஷனோட நெக்ஸ்ட் வீடியோ பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப சிம்பிளான மெத்தடுங்க. இது ரொம்ப பயப்படவே தேவையில்லை. இந்த மெத்தடை யூஸ் பண்ணீங்கன்னா நீங்கள், அதாவது நான் அடிக்கடி ஒவ்வொரு வீடியோல நான் சொல்கிறேன் இதுதான், ஒவ்வொரு ப்ரைஸ் ஆக்ஷன் வீடியோலும் சொல்கிறது தான். நான் ப்ரைஸ் ஆக்ஷன் மெத்தட்ஸ் நிறையா சொல்லி தரேன். எல்லாத்தையும் நீங்கள் வந்து அப்ளை பண்ண அவசியம் கிடையாது. ஏதாவது ஒரு இது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகிற பேட்டர்ன் எடுத்துக்கோங்க. அந்த பேட்டர்னை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு consistent-ஆக அப்ளை பண்ணிட்டு போங்க. இந்த ப்ரூஸ்லி சொன்ன மெசேஜ் தான் நான் திரும்பவும் சொல்கிறேன். அந்த மாஸ்டர் படத்தில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, விஜய் விஜய் சேதுபதி வந்து ஒரு பஞ்ச் கொடுப்பாப்புல, கொடுத்து கொடுத்து அந்த பவர்ஃபுல் ஆகிடுவார். ஒரே ஸ்டைல் தான், ஒரே பஞ்ச். அந்த பஞ்சில் வந்து அவர் பவர்ஃபுல் ஆகிடுவார். அதுதான் ப்ரூஸ்லி சொல்லுவார். அதாவது நான் யாருக்கும் பயப்படுறது கிடையாது. நான் ஒரு ஒரு ஸ்கில் ஒருத்தன் வந்து இந்த மாதிரி கண்டினியூஸாக ஒரு கற்றுருந்தான்னா அவனுக்கு தான் நான் பயப்படுவேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த மாதிரி நீங்கள் ஒரு பேட்டர்னா ஒரு இதை மட்டும் நீங்கள் கன்சிஸ்டண்டாக ஃபாலோ பண்ணீங்கனாலே அதுவே பெருசுங்க. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சிம்பிள் thank you கொடுத்தீங்கன்னா அது எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் Sundar, நீங்கள் பார்த்துட்டு Mindfulfinance. ஸோ வாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ரைஸ் ஆக்ஷன் பேர் என்னன்னா ஃபிளாக் அண்ட் போல்னு சொல்லுவாங்க. வெரி சிம்பிள். இந்த பேர்லேயே இருக்கு பார்த்தீங்கன்னா ஃபிளாக் அண்ட் போல். அதாவது ஃபிளாக் அந்த கம்பு இருக்கு பார்த்தீங்களா, இந்த கம்பு இதுதான். எங்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு கம்பும் ஒரு ஃபிளாகும் பார்க்குறீங்களோ அங்கே வந்து நீங்கள் ரெடி ஆகிக்கிறணும். அதுதான் இதோட கான்செப்ட். வாங்க உங்கள்கிட்ட நான் காட்டுறேன் அதை. ஃபார் எக்ஸாம்பிள் எங்கே வேணாலும் இது வந்து அப் ட்ரெண்ட்லேயும் வரும், டவுன் ட்ரெண்ட்லேயும் வரும், ரெண்டு பக்கமும் வரும். சரிங்களா? நான் ஃபஸ்ட்டு அப் ட்ரெண்டில் காட்டுறேன். எங்கே வேணாலும் நீங்கள் எழுதிக்கலாம். சரிங்களா? இந்த இடத்துல நான் மார்க் ஆல்ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அதாவது எப்படி போடணும்னா, நீ எங்கெல்லாம் வந்து ஒரு மாதிரி கன்சாலிடேஷன் ஆகுதுன்னு பார்க்கணுங்க. கன்சாலிடேஷன் ஆகுறது இதுதான். இப்படி ஒரு சேனல் வரைகிறீங்க, இந்த மாதிரி ஒரு சேனல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு சேனல் இருக்கும் நமக்கு. இந்த சேனலில் இப்படி ஒரு சப்போர்ட்டுக்குள்ள வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் இப்படி வரைஞ்சிட்டிங்கன்னா இது இதுதான் வந்து நமக்கு கன்சாலிடேஷன் ஏரியா. இது இதுதான் நமக்கு ஃப்ளாக்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதுதான் அந்த ஃப்ளாகோட கம்பம். சரிங்களா? இந்த கம்பத்தை வந்து நான் இப்படி ஒரு திரும்ப நான் ஒரு க்ளோன் பண்ணுறேன். க்ளோன் பண்ணி என்ன பண்ணுவேன்னா, இதோட பாட்டம் இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இங்கே நான் வச்சிருவேன். இப்படி வச்சுட்டேன்னா இதோட ஹைட் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நமக்கு டார்கெட். அங்கே போய் இது ரீச் ஆகிடும். ஈவன் இதுவே பாருங்களேன், உங்களுக்கு ஒரு ஃப்ளாக் அண்ட் போல் தெரியுதுங்களா? இது வந்து ஒரு கன்சாலிடேஷன் ஜோன். ஓகேங்களா? அடுத்து இதுதான் அதோட லென்த்து. ஓகேங்களா? இதை க்ளோன் பண்ணுங்க, இந்த இடத்துல அப்படி வைங்க. அதுக்கு மேலேயே போயிடுச்சு, பட் அதுதான் அதோட டார்கெட். இந்த மாதிரி நீங்கள் எங்கெல்லாம் எங்கே வேணாலும் நீங்கள் பார்க்கலாம். இந்த இடத்துல பாருங்கள், இதை க்ளோன் பண்ணுங்கள், க்ளோன் பண்ணி மேலே வச்சுருங்க. இது இப்படி தான் சேனல் பா நம்ம வரைகிறது. சேனல் வரையணும், இப்படி தான் வரையணும். அப்படி ஒரு போல வரைங்க, இதை வந்து க்ளோன் பண்ணுங்கள், இந்த இடத்துல கொண்டு வந்து வைங்க, முடிஞ்சு. ரொம்ப சிம்பிளுங்க. ஒவ்வொரு இடத்துலையும் நாங்கள் வரைஞ்சிருக்கேன் பாருங்கள், ஃபிளாக் அண்ட் போல் வரைஞ்சிருக்கேன்னா இதெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக கா இது வரும். இதெல்லாம் கன்சாலிடேஷன் ஜோன். சரிங்களா? இது வந்து ஒரு லென்த் இப்படி. ஓகேங்களா? இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் வருங்க. நான் வரைஞ்சிட்டே இருக்கலாம், போ போட்டுகிட்டே இருக்கலாம். அதே மாதிரி நீங்கள் டவுன் ட்ரெண்ட்லேயும் வரையலாம். டவுன் ட்ரெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கூட பாருங்கள், தெரியுதுங்களா? ஒரு கன்சாலிடேஷன் ஜோனு இப்படி இந்த மாதிரி ஒரு சேனல் ஃபார்ம் ஆச்சுனாலே நீங்கள் அந்த ஃப்ளாக் அண்ட் போல் டயக்ராம் நீங்கள் வரைஞ்சிடலாம். வரைஞ்சிட்டு அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் உட்காரலாம், பயப்படாமல் உட்காரலாம். நீங்கள் எப்படியும் அந்த இது வந்து டச் ஆயிரும் டவுன் ட்ரெண்டில். இது இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஸ்மாலாக தான் இருக்குது உங்களுக்கு, தெரியுங்களா? இது ஒரு ஸ்மால் சேனல் இருக்குது இந்த இடத்துல. இதை நான் சொன்னால் அதான் சொன்னீங்க, ஒன் ஹவர் ஃபைவ் மினிட்ஸில் கூட நீங்கள் வச்சு பார்க்கலாம். இதுதான் இதோட லென்த்து. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் வைக்கலாம். இந்த இடத்துல வந்து கொஞ்சம் இதாகிடுச்சு, பட் ஓகே மீன்ஸ் ஒரு அதாவது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மேட்ச் ஆகாதுங்க, எயிட்டி பர்சன்டேஜ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு நடக்கும். என்னோட இதில் எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன். நான் எங்கெல்லாம் அந்த மாதிரி கன்சால்டேஷன் ஆகுதோ நீங்கள் பாட்டம் கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு இப்படி ஒரு கன்சால்டேஷன் நடக்குது. இந்த இந்த இடத்துல அப்படி போயிட்டு போயிட்டு இருக்குது, சரிங்களா? இதை நான் இப்படி டூப்ளிகேட் எடுக்கிறேன். இது ஒரு சேனல், ஆனால் இந்த சேனல் இதை பிரேக் பண்ணிடுச்சு, பிரேக் டவுன் ஆயிடுச்சு. இதெல்லாம் நம்ம வந்து அன்எக்ஸ்பெக்டட் மூவ்மெண்ட். இதெல்லாம் இது உங்களுக்கே தெரியும் இந்த இடத்துல என்ன ஆச்சுன்னு சொல்லி. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் சில சமயத்தில் அன்எக்ஸ்பெக்டட் மூவ்மெண்ட் நடக்கும். அதை வந்து நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது, சரிங்களா? இப்போ இதை பாருங்க, இப்படி ஒரு சேனல் வந்துட்டு இருக்கு. ஸோ இது சரியா சேனல்லாம் தெரியல, ஓகேங்களா? இது பிரேக் அவுட் கொடுக்குது, ஒரு சேனல் மாதிரியே தெரியல, ஓகேங்களா? ஆனால் இப்படி நீங்கள் வரைஞ்சு பாருங்க, இதுவும் சேனல் மாதிரி இல்லை, சரிங்களா? ஸோ அது மாதிரி உங்களுக்கு சேனல் தெரியணும். இந்த ஃபிளாக் அண்ட் போல் பேட்டர்ன் நீங்கள் கண்டுபிடிக்கணும். நீங்கள் இதை எடுங்க, சார்ட் எடுங்க, எங்கெல்லாம் உங்களால் ஃபிளாக் அண்ட் போல் வருதுன்னு கண்டுபிடிங்க. முதல்ல கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சின்னு சொல்லுங்க, கமெண்ட்ல போடுங்க, பாஸ் இந்த மாதிரி கண்டுபிடிச்சிருக்கேன். இப்போ இதெல்லாம் அழகாக தெரியும் உங்களுக்கே, தெரியுங்களா? இதெல்லாம் ஃபிளாக் அண்ட் போல் தான். இது எப்படி போயிட்டே இருக்கும். இப்போ நம்ம கரண்ட் சினாரியோ பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஸோ இது போயிடுச்சு, எங்கேயாவது கன்சாலிடேஷன் ஆகுதா? இப்போதைக்கு நம்ம ஃபிளாக் அண்ட் போல் இங்கே தெரியல. இப்போ ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஒருத்தர் கேட்டார். நான் ஹெச்டிஎஃப்சி பேங்க் அன்றைக்கி ஒரு நாள் ரொம்ப நாள் முன்னாடி ஒருத்தர் கேட்டார். ஹெச்டிஎஃப்சி பேங்க் காட்டுறேன் நான். இதுதான் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் நான் வரைஞ்சிருக்கேன். இந்த மாதிரி சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் நான் வரைஞ்சிருக்கேன். இதில் இப்போ இந்த கரண்ட் சினாரியோ இந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துல ஒரு சேனல் இருக்குங்களா, ஓகேங்களா? ஸோ இதுதான் அதோட இது ஹைட்டு. இதை நான் டூப்ளிகேட் எடுத்தேன்னா இப்போ ஹெச்டிஎஃப்சி எங்கே போயிருக்குது, அந்த லெவலுக்கு போயிடுச்சுங்களா? இங்கேருந்து அந்த லெவலுக்கு போயிடுச்சு. இப்போ அதே மாதிரி இங்கே எனக்கு இந்த இந்த இடத்துல அது கன்சாலிடேட் ஆகிட்டு இருக்கு, தெரியுங்களா? கரண்ட் ஸ்டேஜில் கன்ஸ் கன்சாலிடேஷன் ஆகிட்டு இருக்கு. இந்த ஃபிளாக் அண்ட் போல் உங்களுக்கு தெரியுதுங்களா? ஸோ இதுதான் இதோட போலோட லென்த், இப்போ ஹைட்டு. இப்போ இதை நம்ம க்ளோன் எடுத்தோம்னா ஸோ ஹெச்எஸ் ஹெச்டிஎஃப்சி வந்து இப்படி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? பார்ப்போம். நான் வந்து எத்தனை இது நான் மே பதினேழாம் தேதி ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இந்த வீடியோ. ஆனால் ஜூன் மந்த்தில் தான் வரும். அப்போ என்னென்ன ஸ்டேட்டஸ் நம்ம பார்ப்போம் இந்த வீடியோ, சரிங்களா? இந்த இடத்துல ஒரு பெரிய ரெசிஸ்டன்ஸ் போய்கிட்டு இருக்கு. இதுக்கு இந்த இதில் ஒரு இந்த மாதிரி லைன் போட்டோம்னா இந்த இடத்துல ஒரு பெரிய ரெசிஸ்டன்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ இது பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா இது பவர்ஃபுல் பிரேக் அவுட். எல்லா பக்கமும் இது வந்து ப பவர்ஃபுல் பிரேக் அவுட். ஸோ இது போச்சுன்னா இந்த மாதிரி ஹைட் போகும். பாப்பா எப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு புரிஞ்சுன்னு நினைக்கிறேன் இது எப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் ரொம்ப சிம்பிளான பேட்டர்ன் இது ஃபிளாக் அண்ட் போல்ன்றது. இதை கன்சிஸ்டண்டாக அப்ளை பண்ணி பாருங்கள், உங்களோட ரிசல்ட்டை சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப நன்றி. ஆனால் அதுக்கு முன்னாடி மறக்காமல் ஒரு thank you மட்டும் போட்டுருங்க. நன்றி.